எதை தியானிக்க போறோம் அப்படின்னு சொன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்பொழுதெல்லாம் பெண்கள்லாம் கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருந்தாங்களோ அவங்க பக்கத்துல வந்து அவங்க கண்ணீரை துடைக்க பல காரியத்தை அவங்க கண்ணீரை துடைச்சதா வேதம் முழுவதிலும் நம்ம பார்க்க முடியும். பார்க்கிறோமா? அக்கா சொன்னாங்க, ஜெபிக்கிற அக்கா சொன்னாங்க, ஆகாரின் கண்ணீரை துடைச்சார் இல்ல. எத்தனை பேருடைய கண்ணீரை துடைத்த ஆண்டவர் இன்றைக்கு நம்முடைய கண்ணீரை துடைக்கும்படி இந்த இடத்துல பிரசன்னமாய் வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. முதலாவது நம்ம ஒரு நபரை பார்க்க போறோம், ஒரு பெண்ணை பார்க்க போறோம். அவங்க யார் அப்படின்னு சொன்னா, அவங்க தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கிற குறைவு, தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கிற தேவைக்காக, தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கிற வெறுமைக்காக அழுது கொண்டே இருந்த ஒரு மகள். அவங்கள பத்தி அவங்க குடும்பத்தாருக்கு தெரியும், அவங்க இருக்கிற சமுதாயத்துக்கு தெரியும். ஓ, அவளுக்கு இந்த குறை இருக்குது, அவளுக்கு இந்த தேவை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது. தனிப்பட்ட வாழ்க்கையில் இருந்த பிரச்சனையினால நான்கு சுவற்றுக்குள்ளாக வருடக்கணக்காக அழுது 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 கொண்டே இருந்த ஒரு பெண். ஒருவேளை அந்த பக்கத்தை நான் திறக்கும் போதெல்லாம் எப்படி நினைப்பேன் அப்படின்னு சொன்னா, அந்த பக்கமே ஈரமா இருக்கிறத போல நினைப்பேன். அதுதான் ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம். அந்த பக்கத்தை திறந்தாலே அந்த பேஜ், பைபிள் இருக்கிற அந்த பேஜ் ஈரமா இருக்கும். ஏன்னா அதுல போடப்பட்டிருக்கிறது முதல் அதிகாரம் முழுவதும் போடப்பட்டிருக்கிறது அன்னாள் அழுதாள் என்று போடப்பட்டிருக்கும். அடுத்து மிகவும் அழுதாள் என்று போடப்பட்டிருக்கும். இன்னொரு வசனத்துல மனம் கசந்து அழுதாள், அழுதாள், மிகவும் அழுதாள், மனம் கசந்து அழுதாள், விண்ணப்பம் பண்ணினாள், பிரேயர் பண்ணினான் போடப்பட்டிருக்கும். ஜெபித்தாள், விண்ணப்பம் பண்ணினாள், வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணினாள், இருதயத்தையே ஊற்றி விண்ணப்பம் பண்ணினாள். அழுது கொண்டே இருந்த ஒரு பெண். அவளுடைய வாழ்க்கையில ஒரு குறைவு இருந்துச்சு, குழந்தை இல்லைங்கிற ஒரு குறைவு. அந்த குறைவுனால அவளோடு கூட இருந்த பெனின்னாள் மனக்லேசம் அடையும்படி பேசிக்கொண்டே இருப்பாங்க, துக்கப்படும்படி பேசிக்கொண்டே இருப்பாங்க. அவ கண்ணீரை ஒவ்வொரு முறையும் ஆண்டவருடைய சமூகத்துக்கு, சர்ச்சுக்கு வரும்போது கூட சந்தோஷமா இருக்க முடியாது. ஆலயத்துக்கு வரும்போது கூட பெனின்னாள் தன்னுடைய துணிகரமான நாவினால துக்கப்படும்படி பேசி விடுவாள். ஆலயத்துக்கு வந்து சந்தோஷமா இருக்கலாமே, வருஷத்துக்கு ஒரு முறை தானே எல்கானா பலியிடும்படி கூட்டு வர்றாரு. அங்கேயும் வந்து அன்னாளை கண்ணீர் சிந்தும்படி வைப்பதற்காக கூடவே ஒரு பெனின்னாள் இருந்தாள். ஆனாலும் வேதம் முழுவதிலும் அந்த அதிகாரம் முழுவதிலும் பார்க்க முடியுது, எல்கானா கிட்டையோ அல்லது பெனின்னாள் கிட்டையோ ஏன் இப்படி பேசுற அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையும் வாய் திறந்து சொல்லாத ஒரு பெண்ணாய் பெண்ணாள் இந்த அன்னாள் காணப்படுறதுனால தான் இன்னைக்கு இவ்வளோ திரள் பெண்கள் கூடியிருக்கும் போது அவங்க பேசப்படுகிற ஒரு பெண்ணா இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. அன்னாளுக்கு தெரியுமா? யோசிச்சு பாருங்க, நான் அழுகிற அழுக, நான் வடிக்கிற கண்ணீர், நான்கு சுவற்றுக்குள்ளாக நான் வடிக்கிற கண்ணீர், அது இத்தனை வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்துல ஜூலை மாசம் ஜூன் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி ஐபிஏ சர்ச்சில் இருக்கிற பெண்களுக்கெல்லாம் என்னை பத்தி பேச போறாங்கன்னு தெரிஞ்சா அழுதாங்க. தெரிஞ்சிருந்தா அழுது வச்சாங்க. நல்லா அழுது வைப்போம், அப்பந்தான் மிகவும் அழுதாள், மனக்கசந்து அழுதாள்னு போடப்பட்டாதான் பாயிண்ட் மூணு பாயிண்ட் பேசுற கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அழுதாங்க. ஒண்ணுமே தெரியாது, யாருக்குமே தெரியாது அவங்க அழுத அழுக. அவங்களுடைய கண்ணீரை அவங்களுடைய சேலை முந்தானையில தொடச்சி தொடச்சி ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடிச்சிருப்பாங்க. அந்த தனிப்பட்ட தேவையை தேவன் பார்த்தார். ஹல்லேலூயா. இன்னைக்கு இங்க அமர்ந்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில தனிப்பட்ட விதத்துல ஏதாவது ஒரு காரியத்துக்காக நீங்க அழுது கொண்டே இருக்கிறீங்களா? உங்களுடைய தனிப்பட்ட பர்சனல் காரியம், இது நிமித்தம் வருகிற ஒரு நிந்தை, இது நிமித்தம் வருகிற ஒரு அவமானம், இது நிமித்தம் யாரையுமே நான் ஃபேஸ் பண்ண முடியாம நான் இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி அழுது கொண்டே இருக்கிறீங்களா? ஆண்டவர் என்ன சொல்றாங்க தெரியுமா? உங்க கண்ணீர் அவரை களிப்பா மாற்றுகிற தேவனா இருக்கிறாரா? நான் யோசித்து பார்த்தேன், அன்னாளுக்கு திருமணம் ஆனவுடன் ஒரு குழந்தை பிறந்திருக்கலாம், அல்லது திருமணமாகி சில வருஷத்துல ஜெபிக்க ஆரம்பிச்ச உடனே ஒரு குழந்தை பிறந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் நினைச்சது அவர் ஒரு பெரிய தீர்க்கதரிசியாக ஒரு ஏழு விதமான ஊழியத்தை செய்கிற ஒரு சாமுவேலை கொடுக்கணுங்கிறதுக்காக, கண்ணீர் என்கிற விலைக்கிரயம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக கண்ணீர் சிந்துபடி நாட்கள் மாதங்களாயின, மாதங்கள் வருடங்களாய் மாறின. இன்னைக்கு வருஷ கணக்கா நான் கண்ணீர் வடிக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? நான் சொல்றேங்க, எந்த காரியத்துக்காக நீங்க வருஷ கணக்கா கண்ணீர் வடிக்கிறீங்களோ அந்த காரியத்துக்கான பதில் வரும்போது அந்த பதிலை யாராலும் அசைக்கவே முடியாது. அவ்வளவு ஒரு பெரிய பதிலை தேவன் தருவார். அவ்வளவு பெரிய காரியத்தை தேவன் உங்க வாழ்க்கையில செய்வார். ஐயோ, இந்த பெனின்னாள் இல்லாம இருந்தா நல்லா இருந்திருக்குமே, இந்த முள்ளு மட்டும் குத்தாம இருந்தா நல்லா இருக்குமே, எல்கானா எவ்வளோ நல்ல மனுஷரா இருக்கிறாரு. அவருக்கு சொல்றாரு, அன்னாளே ஏன் அழுற, ஏன் சாப்பிடாது இருக்கிற, பத்து பிள்ளைய காட்டிலும் நான் மேல் தானே உனக்கு, ஏன்பா அழுறன்னு சொல்றாரு. ஆனா அதை வாசித்துட்டு நான் அடுத்து அடுத்தடுத்த வசனங்களை வாசிக்கும் போதுதான் தெரியுது, அது வரைக்கும் அழுத அன்னாள் எல்கானா சொல்லி கண்ணீர் துடைக்கப்படல, அதுக்கப்புறம் தான் போடப்பட்டிருக்குது, அவள் மிகவும் அழுதாள், மனக்கசந்து அழுதாள். ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த மனிதனும் நம்முடைய கண்ணீரை நிரந்தரமாய் துடைக்கவே முடியாது. அது எல்கானா போன்ற கணவராய் கூட இருக்கலாம். அன்னாளுக்கு தெரியும், எல்கானா உண்மையான அன்பு வைக்கிறவர் தான், என் கண்ணீரை துடைக்கிறதுக்கு அவ்வளோ பிரயாசப்படுறவர் தான். எப்படி பேசுறாருங்க, பத்து பிள்ளைய பெற்றிருந்தா கூட இவ்வளவு சந்தோஷம் இருக்குமா, நான் அதை காட்டிலும் மேலுங்கிறாரு. ஆனாலும் எல்கானாவின் வார்த்தையினால் அன்னாள் திருப்தியாகவே இல்லை. எனக்கு பதில் என் தேவனிடத்திலிருந்து கிடைக்க வேண்டும், எனக்கு பதில் வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து கிடைக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபித்து கொண்டே இருந்து ஜெபத்திற்கான பதிலை பெற்றுக்கொண்டார்.
இன்னைக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில குறைவோடு இருக்கும்போது சில நேரத்துல அது கூட ஒருத்தருடைய ஆறுதலான வார்த்தைகள் நம்மளை கொஞ்சம் மூவ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஆனா ஆண்டவர், அன்னாளே நான் ஒரு சாமுவேல்ங்கிற ஒரு பிள்ளையை கொடுக்கறதுக்கு நீ இன்னும் உன்னுடைய கண்ணீரை விலைக்கிரயமாக்கணும். உன்னுடைய துருத்தி நான் ஒரு பெரிய துருத்தியா வச்சிருக்கிறேன், உன் துருத்தி நிறையப்படணும்னா அதுக்கு பெனின்னாள் மாதிரி ஒரு ஆள் ஒண்ணு குத்திட்டே இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் பெனின்னாளை போல ஒரு மனுஷரை வச்சுட்டார். ஆனாலும் பாருங்க, அவள் இருந்தாலும் அன்னாள் தெய்வீக சுபாவத்தை வெளிப்படுத்தி கொண்டே இருந்தாள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களிடத்தில் சொல்லும்படி சொன்ன வார்த்தை, நீங்க ஜெபிக்கிறவங்கிறது உங்களுடைய சுபாவத்தில் வெளிப்பட வேண்டும். ஹல்லேலூயா. நீங்க கண்ணீர் வடிச்சு ஜெபிக்கிறவங்கிறது எதுல வெளிப்படணும்? சுபாவத்துல வெளிப்படணும். கடினமான சூழ்நிலையா இருக்கலாம் வாழ்க்கையில, ரொம்ப பிரச்சனையை அனுபவிக்கிற ஒரு கண்ணீரின் பாதையில நீங்க போய்கொண்டிருந்தாலும் உங்க சுபாவம் தெய்வீக சுபாவமா இருந்து கொண்டே இருக்க வேண்டும். பிரச்சனையா இருக்குது, பெனின்னாள் கிட்ட சண்டை போட்டிருக்கலாம், பெனினாள்கிட்ட என்ன பாத்தி கேட்டியா, உன்னை காட்டில என்னைய தானே எத்தனை மடங்கு நேசிக்கிறார், உனக்கு கிடைச்சதை காட்டில எனக்கு டபுள் பாத்தியா, உனக்கு ஒரு சாரி எனக்கு ரெண்டு சாரி தெரியுமா, சொல்றதுக்கு வார்த்தையாங்க இல்லாம இருந்திருக்கும். ஆனா மாம்ச பிரகாரமா அவ வீட்டுல இருக்கிற யாரு கூடையும் மாம்சீகமா அவர் போராடவே இல்லை. இன்னைக்கு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற உங்களோடு ஆண்டவர் சொல்லுகிறார், மகளே நீ மாம்சத்தின்படி உன் குடும்பத்துல இருக்கிறவங்களோடு நீ போராடாத. உன்னுடைய வாழ்க்கை கடினம் தான், இந்த கண்ணீரின் சூழ்நிலை கடினம் தான், ஆனா அதுலயும் நீ என்னுடைய சுபாவத்தை நீ இழந்து விடவே இழந்து விடாத. அன்னாள் அமைதியா இருந்தாள். அவள் அமைதியா இருந்தது நிமித்தம் பரலோகம் அவளுக்காக பேசியது. ஹல்லேலூயா. நம்ம நம்முடைய காரியத்துக்காக பேச முந்தி கொண்டோம் என்றால் பரலோகம் நமக்காக பேச பிந்தி கொள்ளும். நம்ம நம்ம காரியத்துக்காக பேச, நம்முடைய நியாயத்துக்காக பேச பிந்தி கொண்டோம் என்றால் பரலோகம் நமக்காக பேசும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிற காரியம் என்ன குறை உங்களிடத்துல இருக்குது? ஒருவேளை ஐயோ அன்னாளுக்கு இருந்தது போல எனக்கு குழந்தை பாக்கியெல்லாம் இல்லாமல் இல்லையே, ஆண்டவர் குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருக்கலாம். ஆனா அந்த மலட்டுத்தன்மை மாறணும்னு அன்னாள் ஜெபித்தது போல நம்முடைய ஆவிக்குரிய மலட்டுத்தன்மை கூட நமக்கு இருக்கலாம். ஜெபிக்க முடியாத ஒரு மலட்டுத்தன்மை, ஐயோ கனிகளற்ற ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை, ஒரு ஃப்ரூட்ஃபுல் லைஃபே எனக்கு இல்லையே, ஏனோ என்று வாழ்ந்து கொண்டே இருக்கிற ஒரு கனிகளற்ற ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்றேனே, என் ஆவிக்குரிய வாழ்க்கை மலட்டுத்தன்மையா இருக்குதே அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? ஆண்டவர்கிட்ட அழுங்க, ஆண்டவர்கிட்ட அழ, அந்த அன்னாளை போல அழுது, ஆண்டவரே என் ஆவிக்குரிய மலட்டுத்தன்மை மாறணும்னு சொல்லும்போது கண்ணீரை துடைக்கிற ஆண்டவர் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்களை பலவானா மாற்றுவார். இன்னொரு காரியம், நமக்கு அன் ஒருவேளை அன்னாளை போல குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம், நமக்கு ஆண்டவர் குழந்தை செல்வத்தை கொடுத்துருக்கலாம். ஆனா இன்னும் ஒரு பாரம் நமக்கு வேணும். அது என்ன பாரம்? ஆண்டவரே நான் ஆவிக்குரிய பிள்ளைகளை பெற்றெடுக்கணுங்கிற பாரம் வேணும்.
ஆவிக்குரிய பிள்ளைகளை நீங்களும் நானும் பெற்றெடுக்க வேண்டும். ஆண்டவருக்குள்ள பிள்ளைகளை வழிநடத்தி கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே நான் ஒருவரையாகிலும் ஆண்டவருக்குள்ள வழிநடத்த முடியலையே, என் சொந்த பிள்ளைகளை கூட நடத்த முடியாத ஒரு சூழ்நிலையில நான் இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட மன்றாடி விண்ணப்பம் செய்து கேட்கும்போது ஆண்டவர் நமக்கு அற்புதம் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நான் என் குடும்பம் அப்படின்னு வாழ்ற வாழ்க்கை மட்டும் கிறிஸ்தவ வாழ்க்கை இல்லை. ஆவிக்குரிய பிள்ளைகளை பெற்றெடுக்கணும். இந்த சபை யாரும் இல்லாத நேரத்துல இந்த இடத்துல வந்திருக்குது. முதல் தலைமுறை கிறிஸ்தவர்களாய் இதுல இருக்கிற நிறைய பேர் முதல் தலைமுறை கிறிஸ்தவர்கள் தான். நம்ம ஒவ்வொருத்தரும் ஆவிக்குரிய பிள்ளைகளை பெற்றெடுக்கணும். அப்பதான் அடுத்த தலைமுறை இன்னும் இன்னும் ஆண்டவரை நேசிக்கிற ஒரு சந்ததி வரும். ஒவ்வொரு முறையும் ஆலயத்துக்கு வரும்போது பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களை கேட்டு பாருங்க, நீங்க வர்றீங்களா, இன்னைக்கு சர்ச்சுக்கு வந்து பாருங்களேன், உங்க கூட ஏசப்பா பேசுவாங்க. ஆவிக்குரிய பிள்ளைகளை பெற்றெடுப்பதற்கு ஒரு பாரம் நம்ம உள்ளத்துல வேணும். எப்படி ஒரு பிள்ளை இல்லைன்னா எவ்வளோ வேதனை ஒரு பெண்ணுடைய சரி உள்ளத்துல இருக்குமோ, அதே பாரம் நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் ஆவிக்குரிய பிள்ளைகளை பெற்றெடுக்கணுமே, நான் நிறைய பேருக்கு ஆண்டவரை பற்றி சொல்லணுமேங்கிற பாரம் நமக்கு வேணும். ஆத்தும பாரமே இல்லாம அமர்ந்து கொண்டிருக்கிறோமா? ஆண்டவர் இந்த நாள்ல சொல்றார், ஆத்தும பாரத்தோடு வாழுகிற ஒரு வாழ்க்கை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நான் பிள்ளைகளை பெற்றெடுக்கணும், ஆவிக்குரிய பிள்ளைகளை பெற்றெடுக்கணும். ஆண்டவருடைய சமூகத்துல கேட்போம், ஆண்டவரே எனக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை தாங்க, அப்படிப்பட்ட கிருபைகளை தாங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்போம். ஒருவேளை உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கிற குறைவுகள் நிமித்தம் அழுதுகிட்டே இருப்பீங்கன்னா ஆண்டவர் இன்றைக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்றாரு. என்ன செய்தினா, எப்பொழுதெல்லாம் நம்முடைய குடும்பத்தின் பாரங்கள் அதிகமாகிக்கிட்டே இருக்குதோ, நம்ம கண்ணீர் வடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் அதிகமாகி கொண்டே இருக்குதோ, அப்பொழுதெல்லாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை தேவன் உயர்த்தி கொண்டே இருப்பார். ஹல்லேலூயா. தராசு நம்ம பார்த்திருக்கோம்ல, தராசுல ஒரு பக்கத்துல பாரமான படிக்கல்ல வைக்க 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 இன்னொரு ப இன்னொரு தட்டு என்ன செஞ்சுட்டே போகும், உயர்ந்துகிட்டே போகும், மேல ஏறிக்கிட்டே போகும். அதே மாதிரிதான் வாழ்க்கையின் பாரங்கள், வாழ்க்கையின் சூழ்நிலைகளினால, வாழ்க்கையில இருக்கிற தன்னுடைய நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கிற குறைவுகளினால பாரங்கள் அதிகமாகி அதிகமாகி கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலைகள் வந்து பாரத்தினால நீங்க உங்களுடைய இருதயம் தொய்ந்து போகும்போதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை உயர்ந்து கொண்டே இருக்கும். அன்னாளுக்கு அப்படிதான் உயர்ந்து கொண்டே வந்தது. அவருடைய வாழ்க்கையின் பாரங்கள் அதிகமான போது அவருடைய கண்ணீர் ஜெபம் அதிகமானது. அவருடைய வாழ்க்கையில இன்னும் கிறிஸ்துவின் சுபாவத்தை வெளிப்படுத்துகிற காரியம் அதிகமானது. பெனின்னாள் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தமானா முத்து அப்படின்னு அர்த்தமா, பேர்ல் அப்படின்னு அர்த்தமா. ஆனா பெனின்னாள் முத்தா மாறல, அன்னாள முத்தா மாற்றிட்டா. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஒருவேளை உங்க கூட இருக்கிறவங்க, ஐயோ இந்த முள்ளு இல்லாம இருந்தா நல்லா இருக்குமே, இந்த பிரச்சனை இல்லாம இருந்தா நல்லா இருக்குமே, இந்த நபர் இல்லாம இருந்தா நல்லா இருக்குமே, நான் நல்லா இருப்பேனே, என் ஆவிக்குரிய வாழ்க்கை நல்லா தான் போகுமே. நான் சொல்றேங்க, அந்த முள்ளு இல்லட்டா நீங்களும் நானும் ஜெபிக்கிறதுக்கு ஆண்டவர் சமூகத்துக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். அந்த முள்ளு இல்லைன்னா முழங்கால் போட்ட உடனே என்ன ஞாபகம் வரும் தெரியுமா? ஐயோ பால் அடுப்புல வச்சிருக்கிறோமே, அடுப்புல பால் வச்சிருக்கிறோமே, பிள்ளை வர்ற நேரம் ஆயிடுச்சு, அவனுக்கு அதுக்குள்ள ஒரு வடைய செஞ்சு வச்சிருவோமா ஸ்கூல்ல இருந்து. ஆனா எப்ப எல்லாம் ஒரு முள்ள போல, ஒரு பெனினால போல ஒரு பிரச்சனையோ ஒரு தேவையோ ஒரு குறைவோ ஏதோ ஒரு காரியம் குத்திட்டே இருந்துச்சுன்னா எப்படா ஆண்டவர் சமூகத்துக்கு போவோம், எப்படா அந்த அரைக்கதவை மூடி ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்து கண்ணீர் வடிப்போம். ஆண்டவர் இன்னைக்கு அந்த முள் என்னன்னு உங்களுக்கு ஞாபகப்படுத்துவார். அது பிரச்சனையா இருக்கலாம், அது நபரா இருக்கலாம். அந்த நபர் நமக்கு எதிரியே கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகத்துல உண்மையான கிறிஸ்தவர்களுக்கு மனிதர்கள் எதிரிகளே கிடையாது. எல்லாரையும் நேசிக்க ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். பிசாசு சில நேரங்கள்ல மனிதர்கள் மூலமாக நம்மிடத்துல கிரியை செய்வான். அந்த முள்ளா இருக்கிற காரியம் ஆண்டவர்கிட்ட உங்களை கிட்டி நெருங்கி சேர வைக்குதா? ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே அன்னாளின் தனிப்பட்ட தேவையை நீங்க நிவிருத்தி செஞ்சீங்க. அவ கேட்டது தன்னுடைய தனிப்பட்ட தேவை, தன்னுடைய நிந்தனை மாறணும்னு கேட்க ஆரம்பிச்சா. போக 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 அவளுடைய ஜெபம் மாறியது. ஆண்டவரே எனக்காக இல்ல உங்களுக்காக ஒரு பிள்ளைய கேட்க ஆரம்பிச்சேன்னு கேட்க ஆரம்பிச்சா. கடைசியில தேவன் கொடுத்தது மலடியா இருந்தவள் ஏழு பெற்றாள் என்று சொல்லுகிறபடி ஏழு ஊழியத்தை செய்கிற ஏழு வகையான ஒரு கிஃப்டை பெற்ற வரங்களை பெற்ற ஒரு தேவ மனிதனை கொடுத்தார். நம்ம வாழ்க்கையிலும் குறைவு, தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கிற குறைவுக்காக நம்ம ஜெபம் ஆரம்பிப்போம். ஆனா ஆவிக்குரியவர்களாக மாற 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 ஆண்டவருடைய சமூகத்துல கண்ணீர் சிந்த சிந்த நம்முடைய தனிப்பட்ட தேவை நமக்கு மேலோங்கி நிக்காது. அந்த தனிப்பட்ட தேவையை நிவர்த்தி செய்கிறதுனால தேவன் எப்படியெல்லாம் மகிமைப்பட முடியும், தேவனுக்கு நான் எப்படியெல்லாம் பிரியமா இருக்க முடியுங்கிற எண்ணம் நம்முடைய உள்ளத்துல உண்டாகிவிடும். ஹல்லேலூயா. அன்றைக்கு அன்னாளின் கண்ணீரை கண்ட கர்த்தர் இன்றைக்கு உங்களுடைய கண்ணீரை காண்கிறார். நான்கு சுவற்றுக்குள்ளே இருந்த அன்னாள் என்னை குறிச்சி நூற்றாண்டுகள் ஆயிரம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளானாலும் பேசப்பட முடியுமா அப்படின்னு சொல்லி அவன் நினைச்சு கூட பார்க்கல. ஆனா இன்னைக்கும் பேசப்படுகிற ஒரு அமைதலுள்ள பெண்ணாய் தேவன் நம்மிடத்துல சொல்லிட்டாங்க. அன்னாளின் கண்ணீரை தொடச்சாங்க. அன்னாள் மூலம் ஒரு ஆலோசனையை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. உங்க வாழ்க்கையில கண்ணீரின் அனுபவங்கள், கஷ்டப்படுகிற சூழ்நிலை வரும்போது கிறிஸ்தவ சுபாவத்தை மாத்திரம் நீங்க இழந்து விடாதிருங்கள். இல்ல நம்ம அழகா ஸ்கிட்டு ஸ்கிட்டு பார்த்தோம். நல்ல அக்கா பேரெல்லாம் அழகா இருக்குல்ல, ஆனா கொழாயடியில போய் நம்ம பேசுற வார்த்தை இல்ல, கிறிஸ்தவ சுபாவத்தை இழந்து விடாமல் வாழ்ந்த அன்னாள் பேசப்படுகிறாள். நீங்களும் நானும் ஜெபிக்கலாங்க. நீங்க ஜெபிக்கிறவங்கிறது எதுல தெரியுமா தெரியும்? உங்களுடைய சுபாவத்துல தான் வெளிப்படணும். நீங்க ஜெபிக்கிற பெண்மணி அப்படிங்கிறது உங்க தெருவுக்கு நீங்க கிறிஸ்தவங்கிறங்க கிறிஸ்தவர்கள்ங்கிறது எதுல தெரியுமா தெரியணும்? நம்ம நம்மளுடைய ஆடையிலையோ நம்முடைய முகத்திலேயோ அல்லது நம்மளுடைய ஆக்டிவிட்டிலேயோ இல்லைங்க, நம்முடைய கேரக்டர்ல, நம்ம சுபாவத்துல தெரியணும். இன்னைக்கு ஆண்டவர் உங்களிடத்துல சொல்லுகிற காரியம், மகளே, அன்னாள் அன்னைக்கு அவ சுபாவத்தை இழந்து விடவே இல்லை. அந்த காட்லி நேச்சரை, அந்த தெய்வீக சுபாவத்தை, தேவன் தனக்கு கொடுத்த சுபாவத்தை இழந்து விடவே இல்லை. உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில பிரச்சனை வரும்போது கத்தி குமிச்சிடுறோமா? நம்ம நியாயத்துக்காக போராடிடுறோமா? மாம்சத்தின்படி பேசிடுறோமா? ஆலயத்தில் இருக்கும்போது ஆவிக்குரியவர்களாய் வாழ்ந்துவிட்டு வீட்டுக்கு போன உடனே மாம்சத்துக்குரியவர்களாய் மாறி மாம்சத்தின்படியே யோசித்து மாம்சத்தின்படியே சிந்தித்து மாம்சத்தின்படியே போராடி மாம்சத்தின்படியே ஒரு வெற்றியையும் காண துடிக்கிறீர்களோ என்று ஆண்டவர் கேட்கிறார். ஆண்டவர் சொல்லுகிற காரியம், உன் வாழ்க்கையில் இருக்கிற கண்ணீர் அதை நான் துடைக்கிறது எளிது மகளே. எதற்காக தெரியுமா அந்த கண்ணீரின் அனுபவம்? எதற்காக அந்த குறைவு தெரியுமா? எதற்காக அந்த வெறுமை தெரியுமா? நீ இன்னும் என்னுடைய சுபாவத்தில் முத்தை போல உருவாக வேண்டும் என்று தான். குணசாலியான ஸ்திரீ முத்துக்களை பார்க்கிலும் விலையேற பெற்றவள், குணசாலியாய் நீ மாற வேண்டும் என்று சொல்லி தான் ஆண்டவர் சொல்றார். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேட்ப, ஆண்டவர் என் கேரக்டர், என் சுபாவத்தை நான் இழந்திருக்கிறேன்ப்பா. பிரச்சனை வந்த உடனே நானே பிரச்சனையை தீர்க்கிறதற்கு கத்தி இருக்கிறேன், குமிச்சிருக்கிறேன், அவங்ககிட்ட இவங்ககிட்ட ஃபோன் போட்டு பேசியிருக்கிறேன், தேவையில்லாத வார்த்தைகளை நான் விட்டுருக்கிறேன்ப்பா, மாம்சத்தின்படியே நான் பேசியிருக்கிறேன். இன்னைக்கு அன்னாள் மூலம் என்கிட்ட நீங்க பேசுறீங்க. உன் கண்ணீரை துடைக்கிறதெல்லாம் எனக்கு லேசான காரியம்மா, உன் கண்ணீரை துடைக்கிறது எனக்கு லேசான காரியம். ஆனா அந்த அனுபவத்துல நீ எதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்? உன் சுபாவம் மாறணும்னு நான் விரும்புறேன், உன் கேரக்டர் மாறணும்னு நான் விரும்புறேன். அழுத்தமாய் ஆண்டவர் சொல்லுகிற காரியம், உன் கண்ணீரை துடைப்பது எளிது, உன் வாழ்க்கையில அற்புதத்தை செய்வது எனக்கு எளிது. ஆனால் உன் வாழ்க்கையில இதை அனுபவித்ததற்கு எனக்கு ஒரு தேவ திட்டம் உண்டு. உன் வாழ்க்கையில தேவ திட்டம் நிறைவேற வேண்டுமா அல்லது அற்புதம் செய்ய வேண்டுமா? அற்புதம் செய்வது ஒரு நொடியில, ஒரே நாள்ல நான் உன்னுடைய காரியத்துல அற்புதத்தை செய்வேன். ஆனா உன்னை உருவாக்கணும்னு நான் வச்சிருக்கிற ப்ராசஸ் அது என்னுடைய பிளான் இல்ல. உன்னை பயன்படுத்தணும் நான் வச்சிருக்கிற அந்த தேவ திட்டத்திற்கு நீ இணங்கி கொடுப்பாயா? முதல் காரியம் பார்த்தோம். தனிப்பட்ட வாழ்க்கையில இருந்த ஒரு கண்ணீரை, அன்னாளின் கண்ணீரை தேவன் துடைத்து அவளுக்கு மாத்திரம் பதில் கிடைக்கல, முழு இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் ஆசீர்வாதத்தின் ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தாள். ஹல்லேலூயா.
நம்ம ஜோமணி ஜோமணி கிடைக்கிற காரியம் நான் சொல்றேங்க, நமக்கு மட்டும் ஆசீர்வாதமா இருக்கவே இருக்காது. அது சமுதாயத்துக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், தேசத்துக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், அது உலகத்திற்கே ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஹல்லேலூயா. தனக்குன்னு கேட்டா, அடுத்த ஆண்டவருக்குன்னு கேட்டா, அடுத்த ஆண்டவருக்காகவே ஒப்படைத்து விட்டாள். இன்னைக்கு என்ன காரியத்துல லேட் ஆகுது உங்க காரியம், எந்த காரியத்துல தாமதமாகி கொண்டிருக்கிறது, ஆண்டவர் சொல்றார் அது உனக்கு மட்டும் இல்லம்மா, ஒரு கல்லுல ரெண்டு மாங்கான்னு சொல்ற மாதிரி அவ ஜெபித்த ஜெபத்துக்கு அன்னாளின் நிந்தையும் மாற்றப்பட்டது. தேவனுக்கும் ஜெபிக்கிற ஒரு மனிதன் கிடைத்து விட்டார். ஹல்லேலூயா. ஆண்டவர்ட்ட அப்படி கேட்போம், ஆண்டவரே என் பிள்ளைக்காக ஜெபம் பண்றேன், என் குடும்பத்துக்காக ஜெபம் பண்றேன், என் தனிப்பட்ட காரியத்துக்காக ஜெபம் பண்றேன், அது எனக்கு மட்டும் பிளெஸ்ஸிங்கா இருக்கக்கூடாதுப்பா, அது தேசத்துக்கே பிளெஸ்ஸிங்கா மாறணும். அவன் ஒரு மோசைய போல இருக்கணும்ப்பா, அவன் ஒரு சாமுவேலை போல இருக்கணும், அவன் ஒரு இவான் ராபர்ட்டை போல இருக்கணும்ப்பா. அப்படி ஒரு பிள்ளையா எனக்கு தாங்கப்பா. இன்னைக்கு சீரழிந்து கொண்டிருக்கிற என் பிள்ளை அப்படி ஒரு பிள்ளையா மாறட்டும். ஜெபித்தா பதில் கிடைக்குமா? நிச்சயமாய் கிடைக்கும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.